நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் யூதாவின் ராஜாவாகிய இசைக்கியாவின் மனுஷர் பேர்தெழுதின சாலமுனுடைய நீதிமொழிகள் காரியத்தை மறைப்பது தெய்வனுக்கு மேன்மை காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை வானத்தின் உயரமும் பூமியின் ஆழமும் ராஜாக்களின் இருதயங்களும் ஆராய்ந்து முடியாது வெள்ளியை நின்று கலிம்பை நீக்கிவிடு அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும் ராஜாவின் முன் நின்று துஷ்டரை நீக்கிவிடு அப்பொழுது அவனுடைய சிங்காசனம் நீதியினால் நிலை நிற்கும் ராஜாவின் சமூகத்தில் மீன்மை பாராட்டாதே பெரியோர்களுடைய ஸ்தானத்தில் நில்லாதே உன் கண்கள் கண்ட பிரபுவின் சமூகத்தில் நீ தாழ்த்தப்படுவது நல்லதல்ல அவன் உன்னை பார்த்து மேலே வா என்று சொல்வதே உனக்கு மேன்மை வழக்காட பதற்றமாய் போகாதே முடிவிலே உன் அயலான் உன்னை வெட்கப்படுத்தும் போது நீ என்ன செய்யலாம் என்று திகைப்பாயே நீ உன் அயலானோடே மாத்திரம் உன் வியாஜியத்தை குறித்து வழக்காடு மற்றவனிடத்தில் ரகசியத்தை வெளிப்படுத்தாதே மற்றபடி அதை கேட்கிறவன் உன்னை நிந்திப்பான் உன் அவமானம் உன்னை விட்டு நீங்காது ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன் பொற்கடுக்கனுக்கும் பொற்கடுக்கனுக்கும் அபரஞ்சி பூஷணத்திற்கும் சரி கோடை காலத்தில் உறைந்த மழையின் குளிர்ச்சி எப்படி இருக்கிறதோ அப்படியே உண்மையான ஸ்தானாதிபதியும் தன்னை அனுப்பினவனுக்கு இருப்பான் அவன் தன் எஜமான்களுடைய ஆத்துமாவை குளிரப் பண்ணுவான் கொடுப்பேன் என்று சொல்லியும் கொடாமல் இருக்கிற வஞ்சகன் மழையில்லாத மேகங்களுக்கும் காற்றுக்கும் சரி நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம் இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும் தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாய் சாப்பிடு மிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய் உன் அயலான் சலித்து உன்னை வெறுக்காத படிக்கே அடிக்கடி அவன் வீட்டிற்கு கால் வைக்காதே பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுகிற மனுஷன் தண்டாயுதத்துக்கும் கட்கத்துக்கும் கூர்மையான அம்புக்கும் ஒப்பானவன் ஆபத்து காலத்தில் துரோகியை நம்புவது உடைந்த பல்லுக்கும் மொழி புரண்ட காலுக்கும் சமானம் மனதுக்கம் உள்ளவனுக்கு பாட்டுகளை பாடுகிறவன் குளிர்காலத்தில் வஸ்திரத்தை கலைக்கிறவனைப் போலவும் வெடியுப்பின்மேல் வார்த்த காடியைப் போலவும் இருப்பான் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு அவன் தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு அதனால் நீ அவன் தலையின்மேல் எரிகிற தளல்களை குவிப்பாய் கருத்துர் உனக்கு பலன் அளிப்பார் வட காற்று மழையையும் புறங்கூறுகிற நாவு கோப முகத்தையும் பிறப்பிக்கும் சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்குவதே நலம் தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம் துன்மார்க்கருக்கு முன்பாக நீதிமான் தள்ளாடுவது கலங்கின கிணற்றுக்கும் கெட்டுப்போன சுனைக்கும் ஒப்பாகும் தேனை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல தற்புகழை நாடுவதும் புகழல்ல தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் இருக்கிறான்